tvk அவருடைய கட்சி ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போசிட்டா நிற்கும். வேற ஒரு கட்சி தான் வந்து ரூலிங். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க admk எடுத்தீங்க இல்லையா?
Yes, first A D M K.
Okay, A D M K நீங்க எடுத்த கார்டு இது வந்து சக்சஸ். வெற்றியை விட்டுருங்க, உறுதியா ஒண்ணு நடக்கும். அதாவது ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும் அவங்களுடைய பார்ட்டிக்கு, உறுதியா இதுதான் அப்படின்றது கிடைக்கும். ஆனா அந்த வெற்றிக்கான விஷயம் டிசப்பாயின்மெண்ட் தான். மன அமைதி, மன நிம்மதி, அதை தேடி அதுக்காக நிறைய ஆன்மீக ரீதியா படையெடுப்பாங்க.
Varahi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. Tarot card reader, spiritual healer Sara ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ நீங்க வந்து அந்த எனர்ஜி லெவல் வச்சு நீங்க சொன்னீங்க, ஆறா வச்சு சொன்னீங்க, இவங்களுக்கானது இப்போ பாக்குறாங்கன்னா இது இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி விஷயம் சொன்னீங்க.
ம்
எக்ஸலண்டா இருந்தது. இப்போ அதை வச்சு எனக்கு ஒரு கேள்வி வருது.
ம்
நீங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து இவங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க ஒரு ஜென்ரலா சொல்றீங்களா?
ம்
உதாரணத்துக்கு நம்ம எலெக்ஷன் பத்தியே பேசுவோமே, எலெக்ஷன்ல இப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஜென்ரலா சொல்றீங்க.
ம்
இல்ல எனர்ஜி இல்ல வேற எதுவுமே இல்லையே, அது எப்படி சாத்தியமாகுது?
ம் நான் பொதுவா எலெக்ஷன் இப்படி இருக்கும்னு சொல்லவே மாட்டேன். நீங்க பாத்தீங்கன்னா நான் எங்கேயுமே அப்படி மாதிரி சொல்லியிருக்க மாட்டேன்.
ஓ ஓகே.
நான் எங்கேயுமே எலெக்ஷன் இப்படிதான் இருக்கும்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல ஒரு சிலர் நம்ம வச்சுக்குவோம், not only நீங்களா, ஒரு சிலர்.
இப்படி பண்ண முடியாது. இது கம்ப்ளீட்டா எனர்ஜி பேஸ்ட் பண்ண ரீடிங். இப்போ வந்து ஒரு கட்சி அதுல எடுத்துக்கலாம்.
ஆ
ஒரு கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படி கொஸ்டின் வைக்கலாம், அப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம். அது அப்ப அது மட்டும் எப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த கட்சியில ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட எனர்ஜி இருக்குல்ல, அவரை வச்சு நம்ம எடுக்கலாம்.
true. ஓகே,
ஸோ பொத்தாம் பொதுவா வந்து எலெக்ஷன் இப்படிதான் இருக்கும்னா, எலெக்ஷன்ன்றது யாரு? எலெக்ஷன் எத்தனை எனர்ஜி, எத்தனை விதமான எனர்ஜி அதுக்குள்ள சேருது?
புரியுது.
எலெக்ஷனுக்கு ஒரு எனர்ஜி இருக்கா? கிடையாது. அது வந்து பார்க்கவே கூடாது. பொத்தாம் பொதுவா ஒரு விஷயத்த tarot ரீடிங்ல பார்க்கவே கூடாதுன்றது ஒரு ரூல்ஸ் இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ரூல் ரூல் ஓகே.
கேள்வி இருக்கணும், பதில் கிடைக்கும். அந்த கேள்விக்கான ஒரு எனர்ஜி அங்க இருக்கணும். அது வந்து கண்டிப்பா அப்பதான் வந்து இந்த எனர்ஜின்ற போது ஹியூமன்ஸ்க்கு தான் எனர்ஜி இருக்கும்லாம் கிடையாது, அனிமல்ஸ்க்கும் இருக்கு எனர்ஜி.
ம். ஓ அப்படியா?
ஆமா. ஸோ அவங்கள வச்சும் இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ரொம்ப பெட்டா ஒரு ஜீவனை வளர்க்குறாங்க. ஸோ அந்த ஜீவன் அவங்கள விட்டு பிரிஞ்சிருது. அந்த ஒரு எனர்ஜி, அதாவது இவங்க அதை இந்த எனர்ஜி ஷிஃப்டிங் அதை நீங்க நம்புறீங்கன்னா அப்ப இந்த விஷயம் சாத்தியம்.
ம்.
அந்த ஒரு உயிரினத்துக்கும் நம்மளுக்கும் ஒரு எனர்ஜி பரிமாற்றம் நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அவங்க போனாலும் நம்ம நம்மளுக்கு வந்து அவங்களோட நினைவுகளா அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா? அதை பேஸ் பண்ணி அப்போ அந்த ஒரு ஜீவனுடைய ஒரு ப்ரெடிக்ஷனை சொல்லலாம். ப்ரெடிக்ஷன்றது அவங்க என்ன மாதிரியான விஷயத்த ஃபீல் பண்றாங்க அந்த மாதிரி கூட சொல்லலாமே தவிர்த்து ஒரு பொருளுக்கு நம்ம எனர்ஜி எடுக்க முடியாது.
ம் ம்
அந்த மாதிரி தான் எலெக்ஷன்ன்றது ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு விஷயம்.
இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்ற போது எலெக்ஷன் வரப்போது நம்ம தமிழ்நாட்டில்.
ம்.
இது ரொம்ப முக்கியமான எலெக்ஷன்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
எல்லாரும் இப்போ எதிர்பார்க்குறேன்னா புதிய கட்சியே இப்போ tvk அவங்க வந்திருக்காங்க அப்படின்றது.
ம்.
இப்போ இவங்க வந்து வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றது அது ரெண்டாவது.
ம்.
இப்போ tarot கார்டு ரீட் மூலியமா நம்ம ஏதாவது ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா மேம்? இது மூலியமா ஏதாவது சொல்ல முடியுமா?
நான் ஆல்ரெடி ரெண்டு சேனல்ல ப்ரெடிக்ட் பண்ணி சொன்னேன். ஒன்று வந்து டூ இயர்ஸ்க்கு முன்னாடி, இன்னொன்று ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி. ரெண்டு சேனல்ல ப்ரெடிக்ட் பண்ணும் போதுமே அதே சேம் ஆன்சர் தான் வருது.
சூப்பர்.
tvk அவருடைய கட்சி, அந்த கட்சி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போசிட்டா நிற்கும்.
ம்
வேற ஒரு கட்சி தான் வந்து ரூலிங் பார்ட்டியா நிற்கும். இவரு வந்து ஸ்ட்ராங்கா வந்துருவாரு. இதுக்கு அடுத்து வரக்கூடியதுல இவர் ரூலிங்கா வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
okay
இதை நம்ம நான் ரெண்டு சேனல்ல அடிக்கடி <laughs> வந்து நான் சொல்லிட்டேன் நானு.
okay sorry for the interrupt.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ரெண்டு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரெடிக்ட்னு வச்சு சொன்னீங்க, ஒன் இயர்க்கு அப்புறம் வச்சு சொன்னீங்க.
ம். ஆமா.
ஒவ்வொரு நாளும் மாறிட்டே இருக்கு, நிறைய விஷயங்கள் மாறிட்டே இருக்கு, நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம். ம். ம்.
இப்போ இந்த மூமெண்ட்ல எப்படி இருக்குன்றது நீங்க பார்த்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஆனா மோர் ஓவர் நான் அப்ப என்ன சொன்னனோ அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
நான் இப்போ நான் நம் நான் நம்புறேன், நானே செக் பண்ணலான்ட்டு இருக்கேன் இப்போ எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு.
ஆ. ஷூர். கண்டிப்பா. நீங்க நீங்க தான் பிக் பண்ணணும்.
யா ஷோர் ஷோர்.
இது கூட இந்த எனர்ஜி எப்படின்னா, நீங்க வந்து ஒரு குடிமகன்.
அதாவது நீங்க வந்து அடிக்கிறதால என்ன அடிங்க.
அப்படி இல்ல. நீங்க வந்து ஒரு குடிமகன். உங்களுக்குள்ள தானே அந்த கேள்வி வந்திருக்கு.
Yes yes common man. Yes yes yes
common man நீங்க உங்களுக்குள்ள தானே அந்த கியூரியாசிட்டி கேள்வி இருக்கு. அப்ப நீங்க தான் அதுக்கான பதில் எடுத்தா இன்னும் அக்யூரேட்டா இருக்கும்.
sure sure.
ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ஒரு பார்ட்டியா மனசுல வச்சு எடுங்க.
Ah not only T V K.
ஆமா. என் யார் யாருக்கு என்னென்ன இதுல இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
Okay, ஒரு முதன்மையா இருக்கக்கூடிய ஒரு நாலு கட்சிகளை மட்டும் வச்சு நம்ம பிளான் பண்ணலாம் மேம்.
ஆமா. ஆ.
எல்லாருக்கும் தெரிந்த A D M K, D M K, Naam Tamilar and T V K.
Okay. First ஒரு பார்ட்டியை நினைச்சு ரெண்டு எடுங்க. அடுத்து இன்னொரு பார்ட்டியை நினைச்சு ரெண்டு எடுங்க. அந்த மாதிரி நீங்க ஸ்ட்ராங்கா மனசுல நினைச்சிட்டு ரெண்டு ரெண்டா எடுங்க. அப்ப நாலு பார்ட்டிக்கு ரெண்டு ரெண்டு கார்டு.
Okay ma'am. Okay,
இது எதுக்கானது?
இப்போ நான் admk எடுத்திருக்கேன்,
ஓகே. இது என்னது?
இது dmk ma'am.
dmk. Okay. அடுத்து உங்க மனசுல வச்சுட்டு எடுங்க அந்த நேம்.
இது நாம் தமிழர்.
ஓகே
கடைசியா இது tvk, இது T V K. Okay, A D M K, D M K, Naam Tamilar, T V K.
Okay இப்போ நீங்க தான் இதை எடுத்திருக்கீங்க.
Yes ma'am.
நான் எடுத்தா கூட நான் எதனா வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டேன், இல்லை ஃபோர்ஜரி பண்ணிட்டேன், என்ன வேணா பாக்குறவங்களுக்கு சொல்லுவாங்க.
Yes yes
நீங்களே தான் எடுத்திருக்கீங்க. ரெண்டு ரெண்டு card. Okay, so first வந்து நீங்க admk எடுத்தீங்க இல்லையா?
yes first A D M K.
Okay, A D M K நீங்க எடுத்த கார்டு. இது வந்து சக்சஸ், victory, இது கன்ஃபார்ம் சக்சஸ்.
Okay
ஆனா சக்சஸ் வந்து அது ரெண்டு விதமா வச்சுக்கலாம். நல்ல வழியில வராது, இன்னொன்னு அதை அடையறதுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு நெகட்டிவை சந்திச்சு வரா மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். பட் சக்சஸ் இருக்கு.
இது அடுத்தது D M K.
D M K waiting list
Okay, எப்படி மேம் வெயிட்டிங் லிஸ்ட்னு சொல்கிறீங்க?
சக்சஸ் இருக்காது. இந்த வெயிட்டிங் லிஸ்ட்ன்றது ஆமா, அடுத்ததும் பார்த்துக்கலாம்.
ஓகே, அந்த கார்டு வச்சு சொல்கிறீங்க. அது சொல்லலாமா? ஏன்னா அப்போ உங்களுக்கு நீங்கள் வேணும்னே சொல்கிறேன்னு நினச்சி போகிறாங்க. இந்த இதனால வெயிட்டிங் லிஸ்ட்.
இவங்க விருப்பப்படுறாங்க, இவங்களுக்கு அகைன் பொசிஷனை பிடிக்கணும்னு ஆசை, விருப்பம் இருக்கு.
Okay ma'am.
பட் காலம் வந்து அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுது.
ஓகே
இப்போ உனக்கான காலம் இல்லை அப்படின்றது இது வந்து எதிர்பார்ப்பு.
okay ma'am, super.
இது வந்து ஒரு அதான் ஒரு கார்டுக்கு நூறு விதமான மீனிங் இருக்கு.
ம்,
ஸோ நம்ம எல்லா மீனிங்கும் எடுத்து ஒரு கார்டில் சொல்ல முடியாது இல்லையா? பட் இதுக்கான அந்த மேஜரான மீனிங் வெயிட்டிங் லிஸ்ட்.
ட்ரூ.
ஸோ அப்போ இப்போ அதுக்கான பாசிபிள் இல்லை,
அடுத்ததான் நாம் தமிழர்.
டிசப்பாயின்மெண்ட் இருக்கு
ஓகே
இவங்களுக்கு, டிசப்பாயின்மெண்ட் இருக்கு. பட் உறுதியான ஒரு விஷயம் நடக்கும், உறுதியா ஒன்று நடக்கும். வெற்றின்னு வெற்றியை விட்டுருங்க, உறுதியா ஒன்று நடக்கும். அதாவது ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும் அவங்களுடைய பார்ட்டிக்கு, உறுதியா இதுதான் அப்படின்றது கிடைக்கும். ஆனா அந்த வெற்றிக்கான விஷயம் டிசப்பாயின்மெண்ட் தான்.
ஓகே, நம்ம கடைசியாக சூஸ் பண்ணது tvk.
இது வந்து இது எப்பவுமே நியூ,
ஓகே
புதுசா இனிஷியல் ஸ்டேஜ் இது குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே, ஆமாம்.
ஸோ இவங்க இனிஷியல் தானே இப்போ, அது கரெக்டாக வருது பாருங்க. There is a chance, there is a chance for another time.
Okay okay okay
புதுசா வந்திருக்கீங்க, ஆனாலும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே. எனக்கு இது பார்க்கும்போதே நிஜமாவே ஒரு பிரமிப்பு. நீங்கள் நான் வந்து ரேண்டமாக தான் ஒரு கார்டு சூஸ் பண்ணேன், ஆனால் நான் சின்சியராக தான் எடுத்தேன்.
ம் ம் ம்
பட் ஆனால் அதுக்கான மீனிங்கும் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் வந்திருக்கு அப்படின்ற போது எஸ் அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்குது.
ம் ம் அதுதான், அது உண்மையான ப்ரெடிக்ஷனர் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ப்ரெடிக்ஷன் சொல்ல விட tarot reader அது கரெக்டாக எக்ஸ்பிளனேஷனோட வைப்பாங்க, அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே, நீங்கள் ஒரு ஒரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கலாம், அப்படி நிறைய மீனிங் இருக்குன்னு சொல்றீங்க.
ம் ஆமா
ஆனால் இந்த மீனிங் தான் அப்படின்னு இந்த இதுக்கு எப்படி மேம் கோர்வு பண்றீங்க?
ஆமா, அதான் என்னோட இன்ட்யூஷனோட அது கனெக்ட் ஆகும்.
இங்க இதுதான் இவங்களுக்கு இதுதான் சொல்லணும்ன்றது எனக்கு இங்க உள்ள அது சொல்லும்.
ஓகே
அதை தான் நான் சொல்லுவேன். அது சொல்லும் போது கரெக்டா இருக்கு பாருங்க, அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே. அப்ப வந்து இது யார் சொன்னாலும் அந்த சொல்றதை தாண்டி அந்த சொல்ற பர்சனுக்கும் ஒரு கனெக்ட் இருக்கு.
ம். ஆ, கனெக்ட் இருக்கு.
Yes.
Connect அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, அவங்க ஒரு விஷயத்தை பிலீவ் பண்றாங்கல்ல, ஸ்பிரிச்சுவல்னு ஒரு விஷயத்தை பிலீவ் பண்றாங்களா, இறைன்னு ஒரு விஷயத்தை பிலீவ் பண்றாங்கல்ல, அதுக்கும் அவங்களுக்கும் கனெக்ட் இருக்கணும்.
சூப்பர்
அதுதான் அவங்க மூலியமா இந்த அருள் வாக்கு எப்படி சொல்றாங்க, டைரக்டா அவங்களே சொல்றாங்களா, ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகி அந்த டைம்ல அவங்க சொல்றாங்க, அந்த மாதிரிதான் இதுவும்.
super. Okay ma'am. Ma'am, இப்போ வந்து நம்ம என்ன பொலிட்டிக்கல் வந்து வின் பண்ண போகுது எது அப்படின்றது ஒரு ஐடியாவாக கிடைச்சிது.
ம். ம். ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்தோடனே ஒவ்வொரு புது வருஷமுமே எல்லாருமே நம்ம பாசிட்டிவாக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் சில சிக்கல்கள் வந்து எதிர்பார்க்காத விதமாக நடந்தது. கோவிட் சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய கூட்டு இறப்புகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
ம்.
இந்த மாதிரி நம்ம நிறைய பிரச்சனைகள் வரலாமா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது?
ம்.
ஒரு காமன் மேனா அவங்க மக்களுக்கு எப்படி இருக்குன்னு மக்களுக்காக சொல்லலாமா?
தாராளமா சொல்லலாம்.
ஆ
இயற்கை சார்ந்த விஷயம் இல்லையா? இப்ப அதுல நம்மளும் ஒரு பங்கு இருக்கும் இல்லையா?
எஸ் எஸ்
ஸோ அப்ப நம்ம தாராளமா அதுக்கானது எடுக்கலாம்.
ஒரு கனெக்ட் இருக்குன்றதுனால எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கும்
இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நீங்க எப்படி வேர்ல்டு வைடு கேக்குறீங்களா,
மேம். நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகிற மாதிரி நம்ம தமிழ் மக்கள் எப்படி இருப்பாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில்?
மக்கள் கேக்குறீங்களா?
பொதுவான மக்கள் ஆடியன்ஸ், அரசியல் எதுவும் இல்லாத மக்களுக்கு இயற்கையாக ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி.
ம். ம். இயற்கை சார்ந்த விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்.
எஸ், அவங்களும் நிறைய தங்கம்லாம் சேர்த்தணும், நிறைய பணம்லாம் சம்பாதிக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்.
மன அமைதி, மன நிம்மதி, அதை தேடி அதுக்காக அதை தேடி நிறைய ஆன்மீக ரீதியா படையெடுப்பாங்க நிறைய பேர்.
ம் ம்
வழிபாட்டு தலங்கள்ல இன்னும் நிறைய இந்த வருடத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட இன்னும் அதிக படையெடுப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எல்லாமே ஏன்னா ஃபர்ஸ்ட் மன நிம்மதி, வீட்டுல இருந்தா நிம்மதியே இல்லை, வெளியே வந்து கோவிலுக்கு போனா நிம்மதி.
ம்
இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வெளியே நிம்மதியை அடையிறதுக்கு நிறைய என்டர்டைன்மெண்ட் ப்ராசஸ்க்கு போவாங்க.
இருந்தது. ஆமாம்,
இப்போ அதெல்லாம் இருந்தாலும் இந்த ஆன்மீகம் இந்த சார்ந்த விஷயங்கள் இன்னும் ஸ்பிரிச்சுவாலிட்டி சார்ந்த விஷயங்கள் இன்னும் ஹையா ஆக போகுது. மக்களுடைய மனசுல வந்து இன்னும் அதிகமான ஒரு விஷயத்துக்குள்ள போக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
சூப்பர்.
கண்டிப்பா அதற்கான ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்.
ம்
அதாவது எல்லாருமே நோட்டீஸ் பண்ற அளவுல ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
ம்
தமிழ்நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு ஆன்மீக பூர்வமா மாறி இருக்காங்களா, ஆன்மீகவாதிகளா மாறி இருக்காங்களா, அப்படி ஒரு விஷயம் இன்சிடென்ட் நடக்கும். ஏன்னா அது நடந்தாதான் மத்த எல்லாருக்கும் வந்து தெரிய வரும், இவங்களுக்குள்ள இவ்வளவு தூரம் ஒரு ஆன்மீக பக்தி எல்லாரும் வந்து கன்வெர்ட் ஆயிருக்காங்களா, போயிருக்காங்களா அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் கண்டிப்பா வந்து நடக்கும். இது இதனுடைய ரூட் எங்க ஆரம்பிக்கும்னா, அந்த மன அமைதி, மன நிம்மதி இல்லாம இருக்கிறது, ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறது, மனசு அலைய விட்டு அமைதி இல்லாம போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துல ரூட் எடுப்பாங்க. அது ஒரு இன்சிடென்ட்ல நமக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி சொன்னேன், திருச்செந்தூர்ல வந்து லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தைப்பூசம் நடத்தினதுக்கு முருகர் என்ன ம மகிழ்ச்சி மன மகிழ்ற அளவுக்கு என்ன பிளஸிங்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு சேனல்ல கேட்டிருந்தாங்க.
ம்.
சொன்னேன், அவர் கண்டிப்பா மனசு நெகிழ்வாரு. அதுக்கு ஒரு ப்ரூஃபாவே திருச்செந்தூர்ல வந்து நிறைய விஷயங்கள் வெளியே வரும், அது உலகமே பார்க்கக்கூடிய பேசு பொருளா ஆகும்னு.
ம்.
வந்ததா இல்லையா?
Yeah, of course.
அது அதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், அது நடக்க ஒரு ஆறு மாசம் முன்னாடியே சொன்னேன். ஸோ இப்போவும் அதே தான் வருது. ஆன்மீகம் ரீதியா மக்கள் வந்து படையெடுக்க போறாங்க. நிறைய விழிப்புணர்வு, ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ரொம்ப அதிகமா. பத்து கோடிக்கு பேர் இருக்காங்கன்னா எட்டு கோடி பேர் அதுல எயிட்டி பர்சன்டேஜ் அப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க. அது கண்டிப்பா பார்க்கலாம். மக்கள் ரீதியா நீங்க கேட்ட கேள்விக்கு சொல்றேன்.
போதும். இவ்வளோ நேரம் நான் நான் கேட்ட விஷயத்துக்கு நிறைய விஷயங்களுக்கு நீங்க வந்து தெளிவா பதில் சொன்னீங்க. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு எனக்கு, கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்றதான். நேரம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிகள்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.